100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு ராசியினருக்குமே கடவுள் படைத்த குணம் என்று ஒன்று இருக்கின்றது. அதன்படி தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடவுள் படைத்த குணத்தின்படி நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், பிரச்சனைகள் எல்லாம் தீர என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலக என்ன செய்யணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, பணம் குவிய என்ன செய்யணும், எந்தெந்த தெய்வத்தை வணங்கினால் உங்களுடைய வாழ்க்கை சுகபோக ஒரு வாழ்க்கையாக அமையும், செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரை யாரும் சொல்லாத கடவுள் படைத்த குணத்தை பற்றி தான் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அந்த சர்ப்ரைஸ் எது என்ன அப்படின்றது தெரியும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு முன்கோபம் அப்படின்றது மற்ற ராசிகளை காட்டிலும் அதிகமாகவே இருக்கும். நல்ல அறிவாளிகள் நீங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடவுள் படைத்த குணமும் இப்படிதான் இருக்கின்றது. சுற்றத்தார் மற்றும் நண்பர்களுக்கு அதிகம் உதவி செய்வீங்க. காந்தம் போல அனைவரையும் தன் வசம் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. தான் சொல்வதுதான் சரி என்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். உங்களுடைய மனம் எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். பயப்படும் குணமும் அதிகம் இருக்கின்றது. எல்லா நேரமும் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. பிறரை வசீகரிக்கக்கூடிய தோற்றம் உங்களுக்கு இருக்கின்றது. விளையாட்டு குணமும் அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னுடைய சுய மரியாதையை நீங்கள் ஒருபோதும் இழக்க விரும்ப மாட்டீர்கள். யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியெனப்பட்டதை மட்டுமே செய்வீர்கள். அனைவரிடமும் அன்பாக பழகுவீர்கள். உங்களின் தோற்றத்தை கண்டு வயதை எடை போட்டிட முடியாது. ரொம்ப ரொம்ப தைரியசாலிகள் நீங்கள். பேச்சு திறமை உள்ளவர்கள். எதிலையும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடைவதில் திறமைசாலிகள் நீங்கள். பார்ப்பதற்கு சாதுவாத்தான் இருப்பீங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாது என்பதற்கு தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் தான் எடுத்துக்காட்டு. மனதிடம் நல்ல மனதிடம் உள்ளவர்கள் நீங்கள். காரியம் சாதித்து கொள்வதில் வல்லவர்கள் நீங்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் இருக்கின்றது. கடும் உழைப்பாளிகள். சுயநலமும் அதிகம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். கர்வமும் அதிகம் உள்ளது. கோபத்துடன் கூடிய முரட்டு சுபாவமும் அதிகம். அதிக உணர்ச்சி வசப்படுவீங்க. ஆனால் கடமை உணர்ச்சி மிக்கவங்க. ஒழுக்கமாக இருக்க விரும்புவீங்க. வாக்கு வன்மை உள்ளவர்கள் நீங்கள். தெய்வ பக்தி மிக்கவர்கள் நீங்கள். தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகளிடத்தில் பாசம் அதிகம் வைத்திருப்பீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் சொல்றது தான் சரி, நான் செய்கிறது தான் சரி என்ற மனநிலையில் இருப்பவர்கள்தான் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் உங்களை யாராலும் அவ்வளவு சீக்கிரத்தில் ஏமாற்ற முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களை ஏமாற்ற நினைப்பவர்கள் நிச்சயம் ஏமாறி போவார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமாக நீங்கள் உண்மையையே எந்த நேரத்திலும் பேசுவீங்க. எப்பேற்பட்ட கடினமான நிலையாக இருந்தாலும் அழகிய உடல் அமைப்பு இருக்கும். சிறந்த ஒழுக்க சீலர்கள் நீங்கள். தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் போக துணிந்தவர்கள் நீங்கள். நல்ல கூர்மையான அறிவு கொண்டவர்கள். வாசனை பொருட்கள் மேலே அதிக ஈடுபாடு இருக்கும். இவை அனைத்தும் கடவுள் கொடுத்த குணம்தான். சுறுசுறுப்பாக எதையாவது செய்து கொண்டே இருப்பீங்க. பிறருடைய விஷயங்களில் தேவையின்றி மூக்கை நுழைக்க மாட்டீங்க. தான் உண்டு தாம் வேலை உண்டு என்று இருப்பீங்க. உங்களுக்கு தைரியம் உடன் பிறந்தது. இயல்பிலேயே சிறந்த கல்வி அறிவு கொண்டவர்கள் நீங்கள். ஒரு முடிவை எடுப்பதில் தெளிவாக இருப்பீங்க. சரியான தூண்டுகோல் இருந்தாலும் நீங்கள் பெருசாக ஜெயிக்க மாட்டீர்கள் என்பதற்கு காரணம் உங்களுடன் இருப்பவர்கள் பெருசாக உங்களுக்கு உதவ மாட்டார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. சஞ்சலமான மனம் கொண்டவர்களாகவும் இருக்கீங்க. அது மட்டுமல்ல, நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. உதவும் குணம், குடும்பத்தை அதிகமாக நேசிக்கும் பண்பு. நீங்கள் எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்வீங்க. சுயமாக முடிவெடுப்பதிலையும் வல்லவர்களாக இருப்பீங்க. நல்ல பேச்சாற்றல், எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்பாடுபட்டாவது முடித்து விடுவீங்க. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கின்ற சிறந்த அம்சம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பலம் என்று பார்க்கும்போது யாருக்காகவும் எந்த நேரத்திலும் எதையும் செய்ய தயாராக இருப்பதுதான் உங்களின் சிறந்த பலமாக இருக்கின்றது. அழகான முகம், வசீகரமான உடல் அமைப்பு, எப்பவுமே தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் தான் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள். நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் இருக்கும். வெகுளியான குணமும் இருக்கும். பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பீங்க. இயற்கையை ரசிக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. தாய் தந்தை சொல்லை மதித்து நடப்பீங்க. எடுக்கின்ற காரியத்தில் நீங்கள் முதன்மையாக இருப்பீங்க. உங்களுக்கு நிர்வாக திறமை இயல்பிலேயே இருக்கும். மனம் விரும்பாத காரியத்தை செய்ய மாட்டீங்க. உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருந்து காரியங்களை நிச்சயம் நீங்கள் சாதித்து கொள்வீங்க. வீண் பந்தா செய்ய மாட்டீங்க. பொய் பேசுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டீங்க. கேளிக்கைகளில் விருப்பம் இல்லை உங்களுக்கு. பயந்த சுபாவம், நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர், ஏதாவது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்கள். கலைகளில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி வாழ்வீங்க. ஆசா பாசம் உள்ளவர்கள் நீங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதை மட்டுமே விரும்புவீர்கள்.
தலைமை தாங்கும் பண்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தயால குணம் கொண்டவர்கள் நீங்கள். சுய கட்டுப்பாடு உங்ககிட்ட நிச்சயம் அதிகம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆன்மீக பற்று உடையவர்கள் நீங்கள். அக்கறையுடன் உழைப்பீங்க. குடும்பத்தில் பொறுப்போடு செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் தனித்தன்மையுடன் செயல்படுவீங்க. ஆலய வழிபாடுகளை மேற்கொள்வீங்க. சின்ன வயசிலிருந்து சிறந்த கல்வி ஞானமுடையவர்களாக இருப்பீங்க. நல்ல நண்பர்களை உடையவர்களாக இருப்பீங்க. பெரியவர்களிடம் பக்தி மற்றும் விசுவாசத்தோட நடந்து கொள்வீங்க. தனக்கு சமமான அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு உள்ளவர்களுடன் மட்டும்தான் நட்பு பழகுவீங்க, நட்பாக இருப்பீங்க. தனக்கு கீழ் அந்தஸ்தில் உள்ளவர்களிடம் பெருசாக நட்பாக பழக மாட்டீங்க. தங்கள் கல்வி அறிவு மற்றும் திறமை மூலம் உயர் பதவியை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அரசாங்க பதவி கூட பெறுவீங்க. அதிகாரம் மற்றும் அந்தஸ்துடன் இருப்பீங்க. பிறர் குற்றங்களை எளிதில் நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க. நீங்கள் யார் என்பதை உலகம் அறிய செய்வீங்க. தனுசு ராசி. தனுசு ராசி உங்களுடைய தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். உங்களுடைய ராசியில மூலம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், பூராடம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதமும் வருகின்றது. நீங்கள் தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. 12 ராசிகளில் உபய ராசி உங்களுடைய தனுசு ராசி. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய ஒரு ஆண் ராசி தான் உங்களுடைய ராசி. இரவில் வலுப்பெற்றிருக்கும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. மற்றவர்கள் ஒரு கோணத்தில் ஒரு விஷயத்தை பார்த்து தீர்வு கண்டுபிடிச்சா நீங்கள் வேறு ஒரு கோணத்தில் பார்த்து அதைவிட எளிமையான தீர்வு காண்பதில் வல்லவர்கள். எந்த ஒரு விஷயத்திலையுமே தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவீங்க. தனகாரகனான குரு பகவான் உங்களுடைய ராசியில் ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் பணத்தின் பின்னால் நீங்கள் ஓடுபவர்களாக ஒருபோதும் இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் ரொம்ப ரொம்ப பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதையை தருவீங்க. மிகப்பெரிய செல்வந்தரையாகவே இருந்தாலும் சரி, உங்களை அவமரியாதை செய்தால் அவங்கள அறவே ஒதுக்கிடுவீங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் நிச்சயம் பூரண ஆயுளுடன் 80 வயசு வரைக்கும் வாழ்வீங்க. எல்லோருக்குமே மரியாதை கொடுப்பீங்க. கள்ளம் கபடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் சுபாவம் கொண்டவர்கள்தான் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். பெரும்பாலும் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் கூர்மையான மூக்கு, கனிவான பார்வை கொண்டிருப்பீங்க. நல்ல உயரம் இருக்கும். நடக்கும்போதும் நிற்கும் போதும் ஒரு பக்கம் சாய்ந்தா மாதிரி இருப்பீங்க. பேசும்போது சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் அப்படின்றதுனால நீங்கள் பேசினாலே மற்றவர்களுடைய பார்வைக்கு அவனடா ஏதோ கட்டளையிடுறான், நம்மளை மிரட்டுறான் அப்படின்ற மாதிரி நினைத்து கொள்வாங்க.
உங்களுக்கு அதிபதியான குரு பகவான் கோதண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்போது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் பொதுவாகவே பல சாதனைகளை செய்யக்கூடிய திறமை இயல்பிலேயே இருக்கும். தற்பெருமை அதிகம் இருக்கின்றது. இதுதான் உங்களுடைய மிக பெரும் பலவீனம் என்று சொல்ல வேண்டும். எதை செய்தாலும் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னுட்டு ரேடியோ கட்டி கூவாத குறையாக கூவுவீங்க. எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. சுயநலம்லாம் பார்க்க மாட்டீங்க, துணிந்து செய்வீங்க. அட்ரா புட்ரா அப்படின்றது தான் உங்களுடைய செயலாக இருக்கும். உங்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்கம் உள்ளவர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக பிடிக்காதுன்னே சொல்லலாம். கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது. சுறுசுறுப்பாக எடுக்கக்கூடிய காரியங்களை சிறப்புடன் வெற்றியுடன் முடிக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் எல்லோரிடமும் ஒரே மாதிரியாக பழகுவீங்க. உங்களிடம் நயமாக பேசினா எதையும் சாதித்து கொள்ளலாம். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை அதிகம் இருக்கின்றது. தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சற்று தாமதமாக மெதுவாக அமைவது தான் நல்லது. சீக்கிரமாக திருமண வாழ்க்கையில் நுழைந்தால் பல வகையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலையும் அடிக்கடி பாதிப்படையும். குடும்பத்தில் பிரிவும் துயரமும் ஏற்படும். தனுசு ராசியில் பிறந்த உங்களில் பெரும்பாலானோர் வசதியான குடும்பங்களில் பிறந்தவர்களாக இருப்பீங்க. உடல் உழைப்பை அதிகம் விரும்ப மாட்டீங்க. எளிமையாக வேலை செய்து லாபத்தை எப்படி பெறலாம் அப்படின்ட்டு நினைப்பீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே எல்லா விதமான வசதி வாய்ப்புகளுடனும் வாழ்வீங்க. பண நடமாட்டம் அப்படின்றது உங்களுக்கு எப்பவும் தங்கு தடையின்றி வந்து கொண்டிருந்தாலும் செலவுகள் அதைவிட அதிகமாக போய் கையிருப்புகள் குறைஞ்சிட்டோம். புதிய வீடு மனை வாங்குவதிலையும் பழுது பார்க்கவும் திட்டமிட்டு செயல்பட்டாலும் அதனால் கடன் வாங்கவும் நேரிட்டோம். உங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு ஏற்ற வகையில் எல்லா தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டு சிறப்பாக வாழ்வீங்க என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொண்ட செயல்களில் தோல்வி அடைந்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரத்தில் நீங்கள் துவண்டு போக மாட்டீங்க. அடுத்தடுத்து பார்த்து கொள்ளலாம், நான் வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இருப்பீங்க. பண வரவுகளில் சில நேரங்களில் தடை ஏற்பட்டாலும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை மட்டும் ஒருபோதும் நீங்கள் குறைத்து கொள்ளவே மாட்டீங்க. ரொம்ப தூரம் நடப்பது கூட உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக அதுக்கு கூட வண்டி வாகன வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்வீங்க. புத்திர பாக்கியம் அப்படின்றது உங்களுக்கு 1 2 தான், அதிகம் இருக்காது அப்படின்ட்டே சொல்லலாம். எந்த ரகசியமும் உங்ககிட்ட தங்காதுன்னு கூட சொல்லலாம். யாருக்கும் கீழ்படிந்து அடிபணிந்து வேலை செய்கிறது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
கெட்டவர்களையும் திருத்தி நல்வழிப்படுத்த உங்களால் மட்டும்தான் முடியும் தனுசு ராசிக்காரர்களே. ஆனால் நீங்கள் கெட்ட வழியில் போனால் திருத்த யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களிடம் அன்பாக பழகினா எதையும் சாதித்து கொள்ளலாம். வம்பு செய்தால் நீங்கள் எங்கேயும் தப்பித்து போக முடியாது. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்கள் நீங்கள் அப்படின்றதுனால இதன் காரணமாகவே அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகளையும் சிக்கிக்கொள்வீங்க. சில நேரங்களில் மிருக குணங்கள் உங்களிடம் தென்பட்டாலும் அதிலிருந்து விடுபட்டு மனித தன்மையை வளர்த்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. முடிந்த வரைக்கும் தங்களுடைய குறைகளை திருத்தி கொள்வதற்கு தயாராகவே இருப்பீங்க. நீங்கள் யார் அப்படின்றது உங்கள் மூலமாக, உங்களுடைய திறமை மூலமாக பலரும் அறிந்து கொள்வார்கள். உங்களுடைய ராசியின் உருவம் வில்லேந்தி குறிபார்ப்பது போல் இருக்கின்றது. இதனால் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு லட்சியத்துடனேயே நடத்துவீங்க. மன ஒருமைப்பாடு இருந்தால் மட்டுமே வில் வீரன் சரியான குறிபார்க்க முடியும். இதன் காரணத்தினால தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் இயற்கையாகவே மன ஒருமைப்பாடு உடையவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு உள் உணர்வு அதிகமாக இருக்கும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமன் வில்லேந்தினான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதனால வில் அப்படின்றது தர்மத்தின் குறியீடாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் தர்மத்திற்காக போராடுவீர்கள். இந்த குணம் உங்களுக்கு இயற்கையாகவே கடவுள் படைத்தது என்பதையும் சொல்ல வேண்டும். கிரகங்களில் மிகப்பெரியது குரு. இந்த கிரகம் அதிவேகமும் இல்லாமல் மந்த வேகமும் இல்லாமல் மித வேகத்தில் நகர்ந்து செல்லும். குருவின் நிறம் அப்படின்றது மஞ்சள் நிறம். குருவிலிருந்து வரும் மஞ்சள் நிற கதிர்களே சூரியனுடைய வெப்பத்தை குறைத்து பூமியில் உயிரினங்கள் வாழ்வதற்கு வழிவகை செய்து. இதன் காரணத்தினால குரு பகவான ஜோதிடத்துல ஜீவகாரகன் அல்லது உயிர்காரகன் அப்படின்ட்டு சொல்றாங்க. முட்டையை உடைச்சு பார்த்தீங்கன்னா அது உள்ளார உட்கரு மஞ்சள் நிறத்துல இருக்கும். மஞ்சள் நிறம் அப்படின்றது குருவினுடைய நிறம் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உயிர்கள் தோன்றுவதில் குரு பகவான் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்றதையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பேச்சு அனைவரையும் எளிதில் வசீகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை தான் உங்ககிட்ட இருக்கின்றத பலவீனம் அப்படின்றதுனால இதனால பல பேரால நீங்க எச்சரிக்கப்படுவீங்க. எதிர்காலத்தில் நடக்க போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். சொல்லி கொடுக்காமலேயே கற்றுக்கொண்ட ஏகலைவனைப் போல பார்த்தவுடன் பற்றி கொள்ளும் கற்றுக்கொள்ளும் புத்திசாலியாக தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் விளங்குவீர்கள். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வீங்க. அறிவு சுரங்கமான பிரகஸ்பதியின் ஆளுமை திறன் அதிகமுள்ள தனுசு ராசியில் பிறந்த நீங்க ஊர் பிரச்சனை இல்லை, உலக பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பீங்க. வீட்டு பிரச்சனை என்று வரும்போது உங்களுடைய ஆலோசனைகளை யாரும் கேட்பதில்லையே, ஏற்பதில்லையே அப்படின்ட்டு வருத்தப்படுவீங்க. பொய் பேசுகிறவங்களையும் தீய பழக்க வழக்கம் இருப்பவங்களையும் கண்டா உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. கோபம் வந்துட்டா தனுசு ராசிக்காரர்களாகிய உங்கள் முன்னாடி யாருமே நிற்க முடியாது. நல்ல சுறுசுறுப்புடன் எடுக்கக்கூடிய காரியங்களை சிறப்போட செய்து முடிப்பீங்க. எல்லோருக்குமே நல்ல மரியாதை கொடுப்பீங்க.
உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானும் 10வது இடத்துக்கு உரியவரான புதன் பகவானும் பகையாளிகளாக இருப்பதால ஆரம்பத்தில் எந்த வேலையிலையுமே விருப்பம் இல்லாமல் தான் இருப்பீங்க. படிப்பது ஒன்றா இருக்கும், பார்க்கின்ற வேலை ஒன்றா இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய அனுபவ அறிவால் நீங்கள் மிக பெரும் அளவில் முன்னேறிடுவீங்க அப்படின்றத மட்டும் சொல்லியே ஆகணும். அது மட்டுமல்ல, நீங்கள் பணத்துக்கு பின்னால் ஓடாமல் குணத்தை பார்ப்பவர் அப்படின்றதுனால யாரையும் யாரையும் நீங்கள் உதாசீனப்படுத்த மாட்டீங்க. பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் நீங்கள் பழகுவீங்க. பெண்களாலேயும் உங்களுக்கு தொல்லைகள் நிச்சயம் ஏற்படும், ஆண்களாலேயும் தொல்லைகள் ஏற்படும். பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களாலேயும், ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்களாலேயும் தொல்லைகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு உரியவரே 10ஆம் இடத்திற்கு உரியவர், அதாவது புதன் பகவான் தான் 7க்கும் 10க்கும் உரியவர் அப்படின்றதுனால கூட்டு தொழில் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்காது, பெரிய குழப்பம் ஏற்படும். கூட்டாளியிடம் தொழில் செய்வதை, அதாவது கூட்டாளியிடம் தொழிலை கொடுத்துட்டு நீங்கள் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். பார்த்து இருந்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடம் புதன் பகவானுடைய வீடு வருவதால இரட்டை கேந்திர ஆதிபத்திய தோஷம் இருக்கின்றது. 8ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வராரு. இது நீர் இருக்கும் இடம். மழை நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு வழக்கு இருந்தால் அதை போக்க வாய் பேச முடியாதவர்களுக்கு உதவி செய்தால் அந்த வழக்கு வெற்றி தரும். 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக சூரிய பகவான் வராரு. பெரிய குடும்பத்தில் இருந்து நீங்கள் வந்தவர்களாக இருப்பீங்க. அரசாங்க உதவி, அரசியல் தந்தை வழியில் இருக்கக்கூடியவராக இருப்பார். தந்தை வழியில கோயில் நிர்வாகம் பார்த்தவர்களும் இருப்பாங்க. தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் யோகமே தனி, உங்களுடைய யோகமே தனி. எதிலையும் பூரண வெற்றி பெறக்கூடியவர்களாக திகழ்வீங்க. உங்களை எதிர்க்கக்கூடிய வல்லமை எவருக்கும் இல்லை என்று தான் சொல்லணும். அத்தனை அவசியமும் முகராசியும் உடையவர்கள் நீங்கள். உங்களுடைய குணம் மிகச்சிறந்த குணம். சப கோள்களின் தலைமை கோளான குருவின் ஆட்சி வீடே தனுசு லக்கணமாகும். இந்த வீடு குரு பகவானுடைய ஏகபோக ஆட்சி வீடு. இதனால எடுத்த காரியத்தில் நீங்க சிறப்பாக வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. நற்குணங்கள் உங்ககிட்ட அதிகமாக இருக்கின்றது. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கை நடத்துவீங்க. இதுதான் கடவுள் படைத்த சிறந்த குணம். தன்னை விட பிறருக்கு நன்மை தரும் செயல்கள் அதிகம் செய்வீங்க. பிறருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக விளங்குவீங்க.
நீங்கள் யார் என்பது உங்களுடைய திறமைகள் மூலமாக மற்றவர்களுக்கு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர்களையும் உங்களை போன்ற திறமையானவர்களாக மாற்ற நினைப்பீங்க. நீங்கள் மற்றவர்களுடைய பொருளுக்கு ஒருபோதும் ஆசைப்பட மாட்டீங்க. நல்ல திறமையானவர்கள் நீங்கள் அப்படின்றது உங்களுடைய செயல்கள் மூலமாக மற்றவர்கள் வெகு சீக்கிரத்திலேயே உணர்ந்து கொண்டு உங்களுக்கு மிக பெரும் அளவில் மரியாதை தருவாங்க. தொழில் அதிபர்களாக வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. தங்களுடைய சிறந்த கடவுள் படைத்த குணத்தின் காரணமாக யாரிடமும் நீங்கள் வெகு சீக்கிரத்தில் பழகி அவர்களிடம் நல்ல பெயர் வாங்கிடுவீங்க. சின்ன வயசுல இருந்தே கல்வி ஞானம் கொண்டவர்களாகவும் நல்ல சகவாசங்களையும் நீதி நேர்மை பண்பு ஆகிய நல் ஒழுக்கங்களை கொண்டவர்களாகவும் வளர ஆரம்பிப்பீங்க. தெய்வ வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தங்களுடைய கல்வி அறிவு திறமையால உயர் பதவியை அரசாங்கத்தில் பெறுவீங்க. அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் நிச்சயம் விளங்குவீங்க. பிறருடைய குற்றங்களை குணங்களை வெகு எளிதில் கண்டுகொள்வீங்க. துர்குணம் செய்பவர்கள், திருடுபவர்கள், பொய் சொல்பவர்கள் இவர்களை கண்டா உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுள் படைத்த குணத்தின்படி அதிர்ஷ்ட எண் என்ன என்று பார்த்தால் 1, 2, 6, 7, 10, 11 இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக இருக்கின்றது. வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள். வடகிழக்கு திசை சிறப்பான திசை. மஞ்சள் நிறமும் பச்சை நிறமும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்றுதான் சொல்ல வேண்டும். தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பார். தட்சிணாமூர்த்தி கடவுள் எப்பொழுதுமே வேலையில் இருப்பது உங்களுக்கு பிடிக்கும். அந்த வேலையில் சிறப்பாக செயல்படுவது அதைவிட பிடிக்கும். மனிதநேயம் அதிகம், கடின உழைப்பாளிகள், இரக்க குணம் இருக்கின்றது, அன்புடைமை இருக்கின்றது, பேச்சாற்றல் அதிக அளவில் இருக்கின்றது. நீங்கள் மிகச்சிறந்த குணம் படைத்தவர்கள் அப்படின்றத யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. நீங்கள் யார் அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கடவுள் படைத்த குணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசியில் பிறந்த அனைவரும் கடவுள் படைத்த குணத்தை தெரிந்து கொண்டு அதன்படி அருமையான சிறப்பான சுகபோகங்களோட செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை வாழ நிச்சயம் இந்த பதிவு கண்டிப்பாக உதவும்.